வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழங்களை விட ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, அதே சமயம் விலைகள் நமக்கு போதுமான அளவுக்கு கிடைக்கக்கூடிய பழங்களை பற்றி தான் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அந்த பழத்தினுடைய நன்மைகளை பற்றியுமே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கிலோ ஆப்பிள் வந்து சுமார் இரநூறு ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. அதை விட மலிவானதாகவும் அதை விட சத்தானதாகவும் இருக்கக்கூடிய பழங்களினுடைய பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக விலை வந்து நம்ம அதிகமாக இருக்கின்றதுக்காக ஆப்பிளை புறக்கணிக்கிறோம் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. தினமும் ஒரு ஆப்பிள் பழம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடலெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும் தான். ஆனால் நம்ம அதை மட்டுமே கருத்தில் வைத்துக்கொண்டு இன்னும் எண்ணற்ற பல மருத்துவ நன்மைகள் இருக்கக்கூடிய பழங்களை கருத்தில் வைத்துக் கொள்ள மாட்டோம். ஸோ அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ இந்த பதிவில் ஆப்பிள் பழங்களை விடவும் இன்னும் பல மடங்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய பழங்களினுடைய மருத்துவ நன்மைகளையும் விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேருங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த வரிசையில் முதல்ல வந்து கொய்யாப்பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கொய்யாப்பழம் வந்து உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழமாக இருக்குங்க. இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருந்திருக்கிறதால இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை மேம்படுத்துது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரித்து கொடுத்து நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை கொய்யாப்பழம் நமக்கு குணப்படுத்திடும். அதே போல் நமக்கு வந்து சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், புதுசாக ஒரு நோய் கிருமி நம்மை தாக்கி ஒரு நோய் வருதுன்னா அந்த நோய்களை வராமல் தடுக்கிறது கொய்யாப்பழம் ஹெல்ப் பண்ணும். அதே போல் பொட்டாசியம் சத்து கொய்யாப்பழத்தில் இருக்கிறதால நம்முடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனைகள் வந்து நமக்கு கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. இதனால் உடலெங்கும் ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதயத்துக்கும் போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி அபாயமெல்லாம் எதுவுமே இருக்காது நம்ம கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது. அதே போல் இதில் இந்த கொய்யாப்பழத்துல இருந்து வளமான அளவில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குங்க. ஸோ இது வந்து நமக்கு செரிமானத்தை மேம்படுத்தும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு வந்து வரவிடாது. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு, உடலை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கெல்லாம் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ அந்த வரிசையில் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழத்தை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது வாழைப்பழம் ஒரு அருமையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய பழமாக இருக்குங்க. வாழைப்பழம் நீங்கள் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு வாழைப்பழமாக அதை நம்ம எடுத்துக்கலாம். பேயன் வாழைப்பழம், மலை வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், கற்பூர வாழை, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாழை, இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பழம் வந்து பலவிதமான ஆரோக்கியமான நன்மைகளை கொண்டிருக்குங்க இல்லையா? அதுக்கான காரணம் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி. அந்த விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்குது. பொட்டாசியம் ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய அந்த ரத்த அழுத்தத்தை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுது. நார் சத்து செரிமானத்தை உங்களுக்கு மேம்படுத்துதுங்க. ஸோ செரிமானம், தசை வலு மற்றும் இதய ஆரோக்கியம் போன்றவற்றுக்கெல்லாம் வாழைப்பழம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே போல் அந்த வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளை வாழைப்பழம் சரி பண்ணி உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக உங்களுக்கு இயங்க வைக்கும். மூளை ஆரோக்கியத்தெல்லாம் வாழைப்பழம் உங்களுக்கு வந்து மேம்படுத்துங்க. கண் பார்வை திறனையும் வாழைப்பழம் உங்களுக்கு வந்து கூர்மை கொடு கூர்மைப்படுத்தி கொடுக்கும். மன அழுத்தம், அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷன்ல இருந்தும் உங்களை வாழைப்பழம் விடுபட வைக்கும். ஸோ நீங்கள் தினமும் ஒரு வாழைப்பழம் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அதுவும் இரவு நேரங்களில் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி வாழைப்பழங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அந்த வரிசையில் இலந்தை பழத்தையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இலந்தை பழம் பல நன்மைகளை கொண்டதுங்க. இதில் விட்டமின், தாதுக்கள், அதே போல் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருந்திருக்கு. இது சுருக்கமாக சொல்ல முடியும்னா இந்த இலந்தை பழம் ஒரு குறிப்பிட்ட பருவ காலங்களில் சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. அதனால் இதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு தெரிகிறது கிடையாது. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்கும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும், செரிமானத்தை மேம்படுத்தும், தூக்கமின்மை போக்குவதற்கு நமக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த தூக்கம் வராமல் நீங்கள் அவதிப்படுறீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த இலந்தை பழம் சாப்பிடுங்க. அல்லது அந்த நாள் முழுக்க நீங்கள் இலந்தை பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இரவு நல்லா தூக்கம் வர ஆரம்பிக்குங்க. முடி மற்றும் சருமத்திற்குமே இலந்தை பழம் நன்மை கொடுக்குங்க. ஸோ உடலுடைய ஆரோக்கியத்தை உங்களுக்கு மேம்படுத்துவதை காட்டிலும் அந்த முடி வந்து உங்களுக்கு அடர்த்தியாக கருகருவென்று வளர வைக்கிறதுக்கும், சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை நீக்கி சர்மம் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு நீக்கி பளபளப்பான சருமத்தை கொடுக்கறதுக்குமே இலந்தை பழம் உதவிகரமாக இருக்கும். நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அத்திப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. அத்திப்பழம் வந்து நீங்கள் ஆப்பிள் பழத்தோட கம்பேர் பண்ணீங்கன்னா விலை வந்து குறைவாக கிடைக்கும், ஊட்டச்சத்துக்கள் பன்மடங்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த ஐம்பது அறுபது வயதில் இருக்கக்கூடிய நபர்களும் கூட அத்திப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் நரம்பு தளர்ச்சி பிரச்சனை பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு எதுவுமே இருக்காதுங்க. ஸோ அத்திப்பழம் வந்து நரம்புகளை வலுப்பெற வைத்து ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தையுமே பாதுகாக்கும். குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைவருமே எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழம் சாப்பிடும்போது வயிற்று உப்புசம், மலச்சிக்கல்லாம் குறையும் அப்படின்றதான் உணவு நிபுணர்களும் மருத்துவ நிபுணர்களும் தெரிவிக்கிறாங்க. அத்திப்பழங்களில் கலோரிகள் குறைவாக இருக்கிறதால நீங்கள் ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அத்திப்பழம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இந்த அத்திப்பழங்களை நீங்கள் சாப்பிடும்போது உடலில் உங்களுடைய அந்த ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் எப்போதுமே உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். ரத்த அணுக்கள், அதாவது ரத்த சிகப்பணுக்களாக இருக்கட்டும், ரத்த வெள்ளை அணுக்களாக இருக்கட்டும், முறையான அளவில் உங்களுக்கு வந்து இருக்கும், குறைவு ஏற்படாது. ஸோ இப்போ ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சது அப்படின்னா ரெட் பிளட் செல்ஸ் குறையும் போது அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைஞ்சி அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயெல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படாமல் இருக்க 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 இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அத்திப்பழத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா நாவல் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில் கிடைக்கக்கூடிய சீசனிங் ஃப்ரூட்டாக நாவல் பழம் இருக்குது. நாவல் பழம் நீரிழிவு பிரச்சனையை உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. அதாவது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை விடுபட வச்சிரும். இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதாவது உங்களுடைய அந்த இதயத்திற்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து ரத்த நாளங்கள் வழியாக போகுங்க. அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் நாவல் பழம் எடுத்துக்கலாம். சருமம் அதனுடைய ஆரோக்கியம் மேம்படும். எந்த விதமான முகப்பருக்களும் கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் உங்களுடைய சருமத்தில் தென்படாதுங்க. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும். வாய் ஆரோக்கியம் மேம்படுங்க. அதனால் அந்த ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போகிறது, வாய்களில் வந்து துர்நாற்றம் வீசுவது, கிருமி தொற்று இருக்கிறது, இது மாதிரி எதுவுமே இல்லாமல் சுவாச புத்துணர்ச்சியும் கிடைக்கும். ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தையுமே நீங்கள் மேம்படுத்திக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த நாவல் பழம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்குங்க. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயும் வராமல் நம்ம நலமோடு இருக்கலாம். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய உணவுகளினுடைய முக்கியத்துவங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது பேரிச்சம்பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் வந்து வளமான அளவுல ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்குங்க. விட்டமின்கள், தாதுக்கள், நார் சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற நம்முடைய உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடியதாக தான் இந்த பேரிச்சம்பழம் இருக்குது. தினமும் நீங்கள் மூணு பேரிச்சம்பழம் அப்படின்ற அளவுக்குள்ள பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் அப்படின்னா தினமும் ஒரு பேரிச்சம்பழம் நீங்கள் சாப்பிட்டாலே போதுமானது. அதை சாப்பிட்டோன்னே உங்களை ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதா குறையுதா அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ நார்மல் பீப்புள்ஸ் தினமும் மூணு பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டாங்கன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், எலும்பு ஆரோக்கியம் மேம்படும், வயிற்றுப்போக்கு பிரச்சனை நீக்கும், எலும்புகள் நரம்புகள் தசைகள் மூணுமே வலுப்பெற்று உடல் வந்து அதிக எனர்ஜியோட அதிக ஆற்றலோட உங்களுக்கு வந்து செயல்படுங்க. ஸோ உடல் வந்து பலம் பெற ஆரம்பிக்குங்க. நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஸோ அந்த வீக்கான உடம்பு வந்து நீங்கள் வெயிட் வந்து கெயின் பண்ணிக்கலாம், கட்டுக்கோப்பான உடலமைப்பை பெற்றுக்கலாம். இத்தனை நாளால் நீங்கள் நோய்வாய்ப்பட்டு உடல் எடை உங்களுக்கு ரொம்ப மெலிந்து காணப்படுதுன்னா அந்த நோய்களிலிருந்தும் விடுபட்டு நோய்களால் உங்களுடைய உடல் இழந்த அத்தனை பலத்தையுமே மீட்டுக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை சூடான பாலில் அரைத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியங்க. பேரிக்காய் நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த பேரிக்காய் பழம் வந்து எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் உங்களுடைய அந்த உடலினுடைய ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேரிக்காய் வந்து பல ஊட்டச்சத்துக்களையும் விட்டமின்களையும் தாதுக்களையும் கொண்டு இருக்குங்க. ஸோ இது உங்களும் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட வச்சிடும். அதனால நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கக்கூடியதாக தான் இந்த பேரிக்காய் வந்து இருக்குது. நீங்கள் வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்னால் பேரிக்காய் சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு இல்லை, ஆனாலும் இனிமேலும் சுகர் ப்ராப்ளம் வராமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கனாலும் வாரத்தில் ஒரு தடவை வந்து பேரிக்காய் வந்து கிடைக்கும் போது எடுத்துக்கோங்க. பேரிக்காய் வந்து உங்களுடைய இதயத்தையும் பாதுகாக்குங்க. கொழுப்புகளை வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டு ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டத்தை போதுமான அளவுக்கு அனுப்பி மாரடைப்பு பக்கவாதம் ஏற்படாமல் இதயத்தையும் பாதுகாக்கும். குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பேரிக்காய் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால் எந்த நோயுமே அட்டாக் ஆகாது. அந்த இம்யூன் சிஸ்டம் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்படுத்தப்படும். அதனால் உங்களுக்கு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நீங்கள் நலமோடு வாழலாங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நன்மைகளை பெறணும் அப்படின்னா ஆப்பிள் பழங்களை காட்டிலும் இன்னும் இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய பழங்களையும் கவனம் செலுத்தி அந்த பழங்களையும் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.